ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. ஆதி அந்தாவ் அஷ்யயன் மத்யம் இதம் அன்யத் அகம் பகிஹி யதோ அவ்யயஸ்ய ந ஏதானி தத் சத்யம் பிரம்ம சித் பவான். Word by word meaning. ஆதி ஆரம்பமும், அன் அந்தௌ முடிவும், அஸ்ய தோன்றியுள்ள இந்த பிரபஞ்சத்தின் அல்லது பௌதீகமாக காணப்படக்கூடிய அனைத்தின், யத் எது ஒன்று, மத்தியம் ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் நடுவிலிருப்பதான பராமரிப்பு, இதம் இந்த பிரபஞ்ச தோற்றம், அந்யத் உம்மை தவிர மற்ற எதுவும், அகம் தப்பான மனக்கருத்து, பகிக் உமக்கு வெளியில், யத என்பதால், அவ்யயஸ்ய முடிவற்றவர், ந இல்லை, ஏதானி இவ்வெல்லா வேறுபாடுகளும், தத் அந்த, சத்யம் பரமசத்தியம், பிரம்ம பரமன், சித் ஆன்மீகமான, பவான் பெருமானாகிய நீரே. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷராகிய உம்மிடமிருந்தே தோன்றியது தோன்றாதது பொய் அகங்காரம் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஆரம்பம் பராமரிப்பு மற்றும் அழிவு ஆகிய அனைத்தும் வருகிறது. ஆனால் நீரே பரம சத்தியமும் பரம பூரணமான ஜீவாத்மாவும் பரபிரம்மனுமாக இருப்பதால் பிறப்பு இறப்பு மற்றும் பராமரிப்பு ஆகிய இந்த மாற்றங்கள் உம்மிடம் காணப்படுவதில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எதோவா இமானி பூதானி ஜாயந்தே என்பன போன்ற வேத மந்திரங்களுக்கேற்ப அனைத்தும் பகவானிடமிருந்து வரும் ஒரு தோற்றமே ஆகும். இது பகவத்கீதையில் ஏழு புள்ளி நாலில் பகவானாலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. பூமிராபோ அனலோ வாயுஹு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதி யம்மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, மனம், அறிவு மற்றும் பொய் தன்னுணர்வு ஆகிய இவை எட்டும் எனது பிரிக்கப்பட்ட ஜட சக்திகள் ஆகும். அதாவது பிரபஞ்ச தோற்றத்தின் மூலப்பொருட்களுக்கும் கூட முழுமுதற் கடவுளின் சக்தியால் மூலப்பொருட்களும் கூட முழுமுதற் கடவுளின் சக்தியால் ஆனவையே ஆகும். இருந்தாலும் மூலப்பொருட்கள் அவரிடமிருந்து வருவதால் அவர் இனி பூரணமானவரல்ல என்று கூற முடியாது. பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே.
பகவான் பூரண முழுமையாக இருப்பதால் அவரிடமிருந்து பல பூரணமான பொருட்கள் வெளிவந்த போதிலும் அவர் பூரணமாகவே நிறைவாகவே எஞ்சியுள்ளார் என்பதே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருள். இவ்வாறாகிய பகவான் கிருஷ்ணர் அவ்யய அல்லது குறையாதவர் என்று அழைக்கப்படுகிறார். பரமசத்தியத்தை நாம் அச்சிந்திய பேதா பேத அல்லது ஒரே சமயத்தில் ஒற்றுமையும் வேற்றுமையும் கொன்றவர் கொண்டவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் பரம சத்தியத்தை பற்றிய ஒரு தெளிவான கருத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. இறைவனே அனைத்திற்கும் வேறாவார். அகமாதிர்ஹி தேவானாம், எல்லா தேவர்களுக்கும் அவரே மூல காரணம். அகம் சர்வஸ்ய பிரபவ, அனைத்தும் அவரிடமிருந்தே உற்பத்தியாகிறது. இந்த முழு பிரபஞ்ச தோற்றத்தில் நம்மால் சிந்தித்து பார்க்கக்கூடிய அனைத்துமே உண்மையில் பரமபுருஷ பகவானே ஆவார். அவரே அனைத்துமாக இருப்பதால் இது என்னுடையது, இது வேறொருவ வேறொருவருக்கு சொந்தமானது முதலிய வேறுபாடுகள் அவருக்கு கிடையாது. ஆகவே பகவான் அவ்யயம், அதாவது மாற்றமற்றவர், வற்றாதவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவான் கிருஷ்ணர் அவ்யயம் என்னும் நிலையில் இருப்பதால் அவரே பரமசத்தியமும் முழுமையான ஆன்மீக தன்மை கொண்ட பரபிரம்மனும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.